கம்மந்தட்டு கும்பலுக்கும் கலிங்க தண்ணி இறைச்சலுக்கும் இருளாயி சத்தத்துக்கும் இழுத்து போடடா மத்தளத்தை, இழுத்து போடடா மத்தளத்தை. தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னனே நானே தனநானே, தன்னனே நானே தனநானே. பண்டாரம் ஓடையில பருத்தி களை எடுக்கையில சிங்கார கொண்டையில செல்ல மழை பெஞ்சதென்ன மங்கம்மா சால மாலை மேலே மதுரைக்கு போகிற வழி மேலே. காண கரிசலிலே களையெடுக்கும் பெண்மையிலே நில கருங்குயிலே நிக்கட்டுமா போகட்டுமா மங்கம்மா சால மாலை மேலே மதுரைக்கு போகிற வழி மேலே. தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னனே நானே தனநானே, தன்னனே நானே தனநானே.